ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்கிறார்கள், உங்களில் ஒருவருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர் எனக்கு என் மூலம் அவருக்கு ஏற்பட்ட முசீபத்தை ஞாபகப்படுத்தட்டும். அப்படின்னா நபி அவர்களுடைய மரணம், மரணத்தை அவர் ஞாபகப்படுத்தட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தை விட ஒரு முஃமினுக்கு நினைத்தால் மனமுருகக்கூடிய ஒன்று இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பாசம் என்ற அடிப்படையில், அன்பு என்கின்ற அடிப்படையில் நபி அவர்களுடைய மரணத்தை விட ஒரு முஃமினுக்கு அன்பு என்கின்ற அடிப்படையில் யோசித்து பார்த்தால் வேறொன்றும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அனஸ் ரலியல்லாஹு நபி அவர்களை அடக்கம் செய்த பின்னால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை கேட்கிறார்கள், கைஃப தாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹ்சு அலா வஜ்ஹி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துராப். எப்படி நபி அவர்களை அடக்குகிற நேரத்தில் நபி அவருடைய முகத்திலே மண் போடுகின்ற அளவுக்கு உங்களுக்கு மனநிலை எப்படி வந்ததுன்னு கேட்டாங்க. உங்களுக்கு மனசு விட்டுச்சான்னு கேட்கலாம். அதை என்ன அவங்க அடக்கிறத மறுக்கல, உங்களால மனசு அதை எப்படி அதை செஞ்சீங்கன்னு கேட்கிறாங்க. அடக்கிற நேரத்தில் மண் போடப்படுகிற நேரத்தில் நபி அவர்களுடைய அந்த கஃனுக்கு மேல என்ன செய்யும், மண் போடப்படும். அது எந்த அளவுக்கு உங்களோட மனது என்ன செய்தது, இடம் விட்டதுன்னு கேட்கிறாங்க. அன்பு என்றது வருகிற நேரத்தில் நம்ம ஒரு தாயை அடக்குகிறோம், நம்மளோட பிள்ளையை அடக்குகிறோம், தந்தையை அடக்கிற நேரத்தில் இந்த உணர்வு வருமா வராதா? என்னதான் இருந்தாலும் சரி, நமக்கு தெரியும் உலக வாழ்க்கை என்றது பிரிவுதான், இது மாதிரி விஷயங்கள் நடந்துதான் ஆகும் என்றாலும் உள்ளம் என்ன செய்யும், ஒரு போராட்டத்தை சந்திக்கும்.